வேண்டும். வந்தாதான் ரோடு போட முடியும், பள்ளிக்கூடம் கட்ட முடியும், இல்லையா?
கூட்டத்தில் புகுந்த திமுக தொண்டர் ஆசை ஆசையாய் கொடுத்த மல்லிப்பூ, புன்னகையுடன் வாங்கிய கனிமொழி, நெகிழ்ச்சியடைந்த திமுகவினர். பிரச்சாரத்தில் நடந்தது என்ன?
ஆனால் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் தமிழ்நாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன்.
இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு தேதிகளில் நடைபெற உள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக 39 தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் பாஜக, திமுக, அதிமுக தலைமையில் பல்வேறு கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்திக்கின்றன. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதியில் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் 40 தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்ற திட்டத்தோடு செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட பிறகு மீதமுள்ள 21 தொகுதிகளில் திமுக களமிறங்குகிறது. இது தவிர நாமக்கல்லில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடுகிறது. மற்ற கட்சிகள் தங்கள் சின்னத்திலேயே போட்டியிடுகின்றன. இதனை அடுத்து திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய ஸ்டாலின் பெரம்பலூர், நாகப்பட்டினம், கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி தொகுதிகளில் நேரடியாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதற்கிடையில் திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான கனிமொழி மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுகிறார். இதை அடுத்து தூத்துக்குடியில் தனது வெற்றியை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனிடையே கடந்த 25ஆம் தேதியன்று தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் உள்ள கலைஞர் அரங்கம் வாயிலில் அமைந்துள்ள கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய கனிமொழி கந்தசாமிபுரம், கிரேஸ்புரம், அமெரிக்கன் மருத்துவமனை, தேரடி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் நின்று கொண்டு வாக்கு சேகரித்தார். அப்போது அங்கு காத்திருந்த திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் கனிமொழிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து அந்த கூட்டத்தில் பேசிய கனிமொழி, தமிழ்நாடு முதல்வர் மக்களுக்கான திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சிலர் நாங்கள்தான் பெரும்பான்மை மக்களுக்கு பணியாற்றுகிறோம் என்று அதில் அரசியல் சேர்க்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த சமூகத்தில் அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த சமூகத்திலேயே யார் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையோ அவர்களுக்கு தொடர்ந்து பணியாற்றக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
வட இந்திய மாநிலங்களில் இன்னும் மருத்துவமனைகளிலே பிரசவம் பார்க்கக்கூடிய முறை வரவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 100% பெண்கள் ஆரோக்கியமாக மருத்துவமனைக்கு சென்று வீடு திரும்புகின்றனர். அது மட்டுமின்றி தமிழ்நாடு இன்னொரு மணிப்பூராக மாறிவிடக்கூடாது என்பதை சகோதரர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என அந்த பிரச்சார கூட்டத்தில் கனிமொழி பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்து காமராஜ்புரம், ஆறுமுகநேரி பேரூராட்சி மற்றும் செல்வராஜபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் கனிமொழி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் கனிமொழியுடன் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். இத்தகைய சூழலில் தூத்துக்குடி மையப்பகுதியில் திமுகவினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்கு வந்த பெண் தொண்டர் ஒருவர் தான் வைத்திருந்த மல்லிப்பூவை ஆசையாசையாக கனிமொழிக்கு வழங்கியுள்ளார். அப்போது அதனை பொன்சிரிப்புடன் வாங்கிக் கொண்ட கனிமொழி உடனடியாக தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டார். இச்சம்பவம் அங்கிருந்த தொண்டர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
வந்தாதான் ரோடு போட முடியும், பள்ளிக்கூடம் கட்ட முடியும், இல்லையா? ஆனால் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் தமிழ்நாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன்
அக்கா கனிமொழி அவர்கள் இதோ உங்கள் மத்தியில் இருகரம் கூப்பி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.